நீங்கள் பேச எழுத இன்று ஒரு தமிழ்ச் சொல். பேடுருளி MOPED. Motorised Pedaling Vehicle என்பதன் சுருங்கிய வடிவமே MOPED. எரிபொருளிலும் இயங்கும், கால் மிதியை இயக்கியும் ஓட்டலாம். உந்துருளி MOTOR BIKE, ஈருருளி CYCLE இரண்டின் சாயலும் உள்ள வண்டி MOPED. ஆணின் சாயலும் பெண்ணின் சாயலும் உள்ளோரை அலி, பேடு, பேடி என்பது வழக்கம். உந்துருளி MOTOR BIKE, ஈருருளி CYCLE இரண்டின் சாயலும் உள்ள வண்டி என்பதால் இதை பேடு பிளஸ் உருளி பேடுருளி என்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய சொல் படத்துடன் வெளியாகும். புதிய தமிழ்ச் சொற்களை தெரிந்து கொள்ள ஆர்வமுள்ளோர் ஒரு குறிப்பேட்டில் பதிவு செய்து வாருங்கள். உங்களுக்கு பயன்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.